இரு தரப்பினர் பயங்கர ஆயுதங்களுடன் மோதிக்கொண்ட காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஐகோர்ட்டிடம் கேட்கலாம். ஐகோர்ட், திருச்செந்தூரில் கோவில் திருவிழாவில் இரு தரப்பினரிடையே மோதிக்கொண்ட சம்பவத்தால் பயங்கர ஆயுதங்களை கொண்டு மோதிக்கொண்டனர். இதுபற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள நங்கை மொழியில் இரட்டை சொல்லைமாட சுவாமி மற்றும் மந்திரமூர்த்தி சுவாமி கோவில் குடைகளானது நேற்று நடைபெற்றிருக்கிறது. அனைத்து தரப்பு சமுதாய மக்களுக்கும் சொந்தமான இந்த கோவிலில் ஆடி குடைகளானது நேற்று நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இரவு சாமி ஆட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. அப்போது ஒரு சிலர் மது போதையில் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனிடையே இரு தரப்பின் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த இரு தரப்பினிடையே கடுமையான மோதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் மோதிக்கொள்ளும் சண்டை காட்சியும் அங்கு நடந்திருக்கிறது. தற்போது அங்கிருக்கக்கூடிய இந்த மோதலில் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வெட்டும் பொதுமக்களை வெட்டும் அந்த வீடியோ காட்சியும் வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோ காட்சியில் இளைஞர்கள் சிலர் அரிவாள் மற்றும் கல் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் ஒரு சிலரை வெட்டும் காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. அந்த வீடியோ காட்சி நாம் பார்க்கும்போது தெரிகிறது. அந்த வீடியோ காட்சியில் ஒரு சில இளைஞர்கள் வாள் உள்ளிட்ட அரிவாள் கொண்ட ஆயுதங்களுடன் அங்கு வெட்டும் காட்சியும் வெளியாகி இருக்கிறது. அப்போது ஒரு நபர் கீழே படுத்திருக்கிறார். அந்த நபரை கட்டி அணைத்து ஒரு பெண் படுத்திருக்கிறார். அப்போது அந்த இளைஞர்கள் சிலர் அரிவாள் மற்றும் பெரிய வாள் 12 அடி நீளமுள்ள ஒரு வாளினை கொண்டு வெட்டுகிறார். அதாவது அந்த பெண்மணியானது அவரை கட்டி அணைத்துக் கொண்டு கதறும் காட்சியும் கதறி கெஞ்சி கூத்தாடுகிறார். அந்த காட்சியும் அந்த வீடியோவில் பதிவாகியிருக்கிறது. தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பதிவாகி வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் பலரும் காயப்பட்டிருக்கிறார்கள். சுமார் 25க்கும் மேற்பட்டோர் வெட்டுக்காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போது வரை அந்த வெட்டி காயம்பட்ட நபர்கள் யார் என்று இதுவரையும் தெரியவில்லை. இந்த இரு தரப்பினருக்கும், அதாவது பல தரப்புக்கும் சொந்தமான இந்த கோவிலில் தூத்துக்குடி, காயல்பட்டினம், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திருவிழாவுக்காக வந்திருக்கிறார்கள். இந்த கோவில் ஆடி மாத கொடை விழாவில் பல பல ஊர்களிலிருந்தும் பல சமுதாய மக்கள் வந்திருக்கக்கூடிய இடத்தில் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த இரு பிரிவினருக்கும் இந்த மோதலானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த மோதலில் பலரும் காயப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் யார் காயம்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் தற்போது எங்கே இருக்கிறார்கள் என்ற சூழல் தெரியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக மெஞ்ஞானபுரம் காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறார். இருந்த போதிலும் 25க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் உட்பட 25க்கும் மேற்பட்டோர் வெட்டுக்காயங்களுடன் அங்கிருந்து சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் காயம்பட்ட நபர்கள் எந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள், அவர்களின் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து கூட ஒரு தெரியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இதனால் காவல்துறையினரை மிகுந்த ஒரு குழப்பத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். கோவில் கொடை விழாவில் நடைபெற்ற மோதலில் இரு தரப்பினர் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் மோதிக்கொள்ளும் காட்சிகள் வெளியாகி தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. மோகன்.
இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணன்.